பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு?
சரி, வந்துட்டு வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு? என்ன என்ன பேரு?
சந்திரமலர்.
கணக்கு பேரு கணக்க யோசிக்கிற மாதிரி கிடக்குது.
சந்திரமலர்.
சரி, சர்ப்ரைஸ் ஆயினபடியா கணக்க யோசிக்கிறா. சரி, சந்திரமலர் அம்மாவுக்கு இன்னைக்கு என்ன விசேஷம்?
எனக்கே ஞாபகம் இல்லாம தான் ஞாபகப்படுத்துறவா.
உங்களுக்கே ஞாபகம் இல்லை, அவன் ஞாபகப்படுத்தி இருக்கிறா. சரி,
அக்கா.
சரி, மிக்கிக்கு கிட்ட நில்லுங்க. மிக்கி உங்களை விஷ் பண்றதுக்காக வந்து நிக்கிறாங்க. டான்ஸ் ஆடி ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி விஷ் பண்றாங்க உங்களை. யாரோ உங்களுக்கு மிக்கி எல்லாம் கொண்டு போய் கேக்கெல்லாம் அனுப்பி சர்ப்ரைஸா பர்த்டே பார்ட்டி செலிப்ரேஷன் செஞ்சுட்டு வரட்டாம்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரி, யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க. அங்க நிக்கிற யாருக்குமே தெரியாது. அவங்களும் ஆர்வத்துல எல்லாரும் படபடன்னு கணக்க விஷயம் கதைக்கிறாங்க. நாங்க போகும் மட்டும் ஒருத்தரும் ஒன்றும் சொல்லக்கூடாது. என்னைய மட்டும் பார்த்து யாரா இருக்கும்னு யோசிச்சு சொல்லுங்க பாப்போம்.
இவே செய்திருக்கணும் ரெண்டு பேர் அக்கா.
இவே செஞ்சிருப்பினம். என்ன பேர் இவைகளுக்கு?
மலரக்கா ராசாக்கா.
என்ன பேர்?
மலரக்கா ராசாக்கா.
மலரக்கா ராசாக்கா. எங்க இருக்கிறாங்க இவங்க?
இல்ல, அவ பூனாரியிலே அவ கொழும்புல.
அவ பூநகரியிலே, அவ கொழும்புல.
கொழும்புல.
அவங்களா இருக்குமா? யோசிச்சு பாருங்க.
இருக்கும்.
இருக்கு. சரி பாப்போம். ஹாப்பி பர்த்டே ராணி என்று சொல்லி போட்டு, சரியா, உங்களுக்காக அழகா ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. வாங்கிக்கொள்ளுங்க. சரி வச்சிருங்க. அப்படியே அப்படியே கீழே வைங்க, கீழே வைங்க. ஹாப்பி பர்த்டே ராணி அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுக்காக அழகான சாக்லேட் ஃப்ளேவர்லான கேக் கொடுக்கணும்னு ஆசையா யாரோ அனுப்பி வச்சிருக்கிறாங்க. வடிவா யோசிச்சு பாருங்க யாருன்னு சொல்லி.
இவங்க செய்திருப்பா, மாலா செய்திருப்பா.
சரி, இவங்க செஞ்சிருப்பாங்க. சரி, இவங்க இல்ல. சரி, நான் சும்மா சொல்றேனே, இவங்க இல்ல. இவங்க இல்லாட்டிக்கு யாரா இருக்கு?
அவ சில
எவா எனக்கு பேர் சொன்னாதான் தெரியும்.
மலரக்கா.
மலரக்கா. நோ, மலரக்காவும் இல்ல.
மலரக்காவும் இல்லை.
அப்ப மாலாக்கா.
சரி, மாலாக்கா. அவ எங்க இருக்கிறா? அவ ஜெர்மன்ல இருக்கிறா. யார் இவங்க எல்லாம் உங்களுக்கு?
இவங்க அக்கா, அவ அக்காட மகள்.
அவ அக்காட மகள். என்ன பேர்?
அவ என்ன பிள்ளை மாதிரிதான், மகள் தான்.
மகள் மாதிரி.
அக்கா இல்லை தானே, அப்ப அக்கா நம்ம
அக்கா இல்லாத
சின்ன பக்கமாவா எனக்கு மகள் தான். அவைகள் எல்லாருமே பிள்ளை எல்லாம்
பிள்ளைகள் மாதிரி. சரி, இன்றைக்கு எதிர்பார்த்த நீங்களா இப்படி மிக்கி எல்லாம் வந்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க, சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க, பிறந்த நாள் கொண்டாட்டம் நடக்கும்?
இல்லையே. நாங்க எதிர்பார்க்கல.
சரி, எத்தனையாவது பர்த்டே இது? 59வது பர்த்டே. 59வது பர்த்டேல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக யாரோ இப்படி எல்லாம் செய்யணும்னு ரெடி பண்ணி ஆசையா செஞ்சிருக்கிறாங்க. சரி, இன்னும் கொஞ்சம் பரிசுகள் உங்களுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. பாப்போமா ஒவ்வொரு பரிசா என்னென்ன இருக்குன்னு சொல்லி நிறைய கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொன்றா பாப்போமா டக்கு டக்குன்னு. சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. ஓபன் பண்ணுங்க,
கிழிச்சிடுங்க கிழிச்சிடுங்க.
ஓபன் பண்ணுங்க. அப்படியே என்னவா இருக்கும்? உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கணும்ன்றதுக்காக ஒட்டு ஒட்டோண்ட ஒட்டி அனுப்பி இருக்கிறாங்க போல இருக்கேன்னு.
அவசரத்துல.
சரி, அழகா உங்களுக்காக ஒரு சாரி ஒன்று வந்திருக்குது. வடிவான சாரி ஒன்று அனுப்பி வச்சிருக்கிறாங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி.
நைஸ். நன்றி.
பிடிச்சிருக்கோ? பிடிச்சிருக்கு. சரி, அடுத்த கிஃப்ட பாப்போம்.
அது பிடிக்கலைன்னா நான் சொல்ல மாட்டேன். எது தந்தாலும் பிடிக்கும்.
பிடிச்சிருக்கு. எது தந்தாலும்
எது தந்தாலும் பரிசாக தந்தா.
இது இந்த பிள்ளை
சரி, அடுத்த பரிசு வாங்கி கொள்ளுங்க. அவருக்கு உங்களோட ஒரு விருப்பமா இருக்குது, அம்மாவில விருப்பமா இருக்குது. உங்களுக்கு ஒரு மகன் மாதிரி வந்து நின்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லி.
என்று நாங்க சொல்லுறதப்பா.
யார் என்று சொல்ல போறீங்க?
இந்த பிள்ளைய பார்க்க ஏதோ தெரிஞ்சால் போலயும் இருக்குது,
அவன் அம்மா தான்.
இந்த பிள்ளைய பார்க்க தெரிஞ்ச
ஆம்பளை பிள்ளைய பார்க்க ஏதோ தெரிஞ்சால் போல இருக்கு.
ஆளை விட்டுட்டு போக வேண்டியப்ப.
எல்லா மகளும் அவக்கு மகள் தான். எல்லாத்த பிள்ளைகளும்
இல்லாத பிள்ளையாலும் பிள்ளையெல்லாம் ஒரு பிள்ளை இவன் பிள்ளைய அனுப்பி செய்வா,
என்னென்ன ஒரு பொம்பளை பிள்ளை
என்ன பேர்?
இவன் பிள்ளையும் அவ சுரேன் இருக்கிறான், அவன் செய்வா சில வேலை.
அவவும் செய்வா. சரி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? 3 பேர். எங்க இருக்கிறாங்க 3 பேர்?
மூணு பேரும் ஆம்பளை பிள்ளைகளும் இங்கே தான்.
இங்கதான் இருக்கு.
3 பேரும் இங்கதான் இருக்கிறாங்க. சரி, அடுத்து இன்னொரு சாரியும் வந்திருக்குதா? ஒன்றுக்கு ரெண்டா அனுப்பி இருக்காங்களா சாரி எல்லாம்?
அதுவும் நல்லா இருக்கு.
சரி, அடுத்து இன்னொரு கிஃப்ட கொடுப்போமா? சரி, ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வருது.
அவர்தான் மூத்தவர்.
அதுதான்.
இவர் தான் மூத்தவர். இவங்க செஞ்சிருக்க மாட்டாங்களோ?
செய்யலாம், செய்யும் எல்லாரும் செய்யும்.
செஞ்சிருப்பாங்க. சரி, அவங்களோட ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்காக இனித்தான் பின்னேரம் காத்து கொண்டிருக்குதோ தெரியல.
ஓ ஓ எல்லாம் காத்திருக்கு.
சரி, அடுத்து இன்னொரு கிஃப்ட் உங்களுக்காக ஓபன் பண்ணுங்க. வந்து செலவா கூட்டுறாங்க என்ன இவங்க?
எல்லாரும் பின்னுக்கு வாங்க.
என்னது டையா?
அவ அடிக்கிறதே இல்லை. இது இல்லை இல்லை.
சரி, டை யூஸ் பண்ற நீங்களோ? எடுங்க வெளியில பாப்போம். டை பட்டிக்குள்ள வச்சு உங்களுக்கு அதுக்குள்ளேயும் ஏதோ சர்ப்ரைஸ். சரி, அந்த என்னன்னு சொல்றேன், நர்சரியில பிள்ளைகளை சமாளிக்கிற மாதிரி உங்களை சமாளிக்க வேண்டி கிடக்குது. வீடியோ பார்க்க விளங்கு நீங்கள் என்னென்ன குழப்படி எல்லாம் செஞ்ச நீங்கள் சொல்லி.
நாங்க குழப்படிக்காரர் தான்.
சரி, குழப்படிக்காரர் தான். சரி, ஓகே. இன்றைக்கு உங்களுக்காக ஹாப்பி பர்த்டே ராணி என்று சொல்லி போட்டு அழகா உங்களுக்காக சாரீஸ், கேக், அதை விட கொஞ்சம் கிஃப்ட்ஸும் அனுப்பி இருக்கிறாங்க. அன்போட யாரோ அனுப்பி இருக்கிறாங்க. யார் என்று சொல்ல போறீங்க? வடிவா யோசிச்சு பாருங்க.
எந்த பிள்ளைய சொல்லணும்?
எந்த பிள்ளைய சொல்ல போறீங்க?
மலக்காவா?
மாலாக்கா இல்ல, மதியக்காவா இல்ல,
சுரேனக்கா.
சுரேனக்காவா இல்ல,
ஐயோ,
அப்புறம் யாரு சொல்றது? யாரு?
சிந்துவாக்கா?
சிந்து மச்சான்
எங்கடி போட்டா?
சிந்து மச்சாள் எங்க? அவா கேளுங்க, அவாட்ட கேளுங்க. நீங்களும்
தம்பியில வை.
ஒண்ணு கேளுங்க.
சஞ்சய். சிந்துவா?
இல்ல,
மாலாக்கா.
மாலா. ஒவ்வொரு தரம் சொல்றதை கேட்டு கேட்டு சிந்துதான் மாலா தான் சொல்லி சொல்லுவாரு. சரி, உங்களோட மனசுக்கு இன்றைக்கு என் பிறந்த நாளுக்கு என்ன சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி யாரோ இதை அன்பா செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா இப்படி செய்வாங்கன்னு யார் செய்வாங்கன்னு வடிவா யோசிச்சு சொல்லுங்க.
சுரேனா. மாலா, மாலா செய்வா. மாலா.
மாலா ஜெர்மன்.
மாலை நீ எனக்கு கிஃப்ட்
மாலா.
சரி, உங்களுக்காக இந்த பரிசுகளை அன்போடு அனுப்பினது வந்து தூர தேசத்துல இருந்து எல்லாரும் இங்க வந்து நின்று விஷ் பண்றதுக்கு, இந்த இவங்கெல்லாம் ஓடி வந்து கை தந்து கட்டி பிடிச்சி விஷ் பண்றதுக்கு எல்லாரும் இங்க நிக்கிறாங்க.
தரேன்னு தெரியும்.
கொழும்புல இருந்தா வந்துடலாம், பூநகரியில இருந்தா வந்துடலாம், ஓடி இந்த பக்கத்துல இருக்கிறாக்கள் ஓடி வந்துடுவாங்க. ஆனா இன்றைய நாள்ல உங்களை வந்து தேடி ஓடி வந்து விஷ் பண்றதுக்கு என்னால முடியாம போயிட்டுதாமன்னு சொல்லி, தூரத்துல இருக்கிறபடியா வர முடியலைன்னு சொல்லி டிக்கெட் போட வேணும்னு சொல்லி டிக்கெட் போட்டா வந்து சேர முடியும், ஆனால் இன்றைக்கு வர முடியாம போச்சு உங்களோட பிறந்த நாள்ல வாழ்த்துக்கள் சொல்றதுக்குன்னு சொல்லி மாலதி ஜெர்மன்ல இருந்து உங்களுக்காக இந்த பரிசுகளை அன்போட அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
மாலா.
சந்தோஷமா? எதிர்பார்த்தீங்களா இப்படி?
நான் எதிர்பார்க்கவே ஒரு உள்ளேவா காலையில இருந்து சொல்லி கொண்டு இருந்தது. அப்ப நான் கேட்டேன், நான் மாலா ஏதாவது என்னவன் செய்ய போறாவோ எனக்கு டவுட்டா இருக்காண்டா இதுவாக அடிச்சு கேட்க இப்ப சொல்லில்லை.
சொல்லல. சரி, அது சர்ப்ரைஸா இருக்க வேணுமன்றதுக்காக.
ஏன்னா காலையிலேயே மாலான்னு சொன்னேன் நான். ஏதோ செய்ய போய் நாம் இவர் வந்து இவர் சொல்லி கொண்டு இந்த ரெண்டாவது மாலா
சரி, அப்படி இருந்து ஒரு மாதிரி நாங்கள் அந்த சர்ப்ரைஸை ஒளிச்சு ஒளிச்சு ஒரு மாதிரி சர்ப்ரைஸாவே கொண்டு வந்து உங்களை எல்லாம் சமாளிச்சு ஒவ்வொரு தரம் வந்தோன்னா இது மாலாதான், மூத்த பிள்ளைதான், ரெண்டாவது பிள்ளைதான் ஒவ்வொரு தரம் சொல்ல சொல்ல நாங்கள் அதை உங்கள்கிட்ட இருந்து மறைச்சு ஒளிச்சு.
காலையிலே நான் சொன்னேன்.
என்ன சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு
சொல்ல முடியாது. ஏனெண்டா நடுவே எடுத்து எல்லாம் சொல்லி கதைப்பா.
என்ன சொல்ல போறீங்க மாலதிக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தினது?
சந்தோஷம். அவளுக்கு என்ன சொல்ல சந்தோஷம், சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம்.
சரி, வார்த்தைகளே இல்லைன்னு சொல்லியாச்சு. ஸோ எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் ஜெர்மன்ல இருந்து மாலதி குடும்பம் மாலதி சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம். இப்ப மாலதியின் கேக் ஜெர்மன்ல இருந்து வந்த கேக்கை வெட்டுவோமோ? சரி.
பாரமா இருக்கு.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Rani.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you.
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க எப்பவுமே சந்தோஷமாக இருக்க வேணும் என்று சொல்லி மாலதி கடவுளை வேண்டிக் கொள்றதா சொல்லி இருக்கிறாங்க. ரொம்ப மிஸ் பண்றதாகவும் சொல்லி இருக்கிறாங்க. எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் மாலதி சார்பாகவும் இங்க நிக்கிற எல்லார் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம். எங்களோட மிக்கியோட சேர்ந்து எல்லாரும் டான்ஸ் ஆடும். சரியா? பாட்டு போடும். ஓகே.